ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போது பொங்கல் வரப்போகுது. ஜனவரி பதினஞ்சாம் தேதி பொங்கல். தை திங்கள் முதல் நாள் நம்ம பொங்கல் விழாவாக சிறப்பாக கொண்டாடுவோம். இந்த வருஷம் பொங்கல் எந்த டைமில் வைக்கிறது அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். காலையில் ஏழரை டு ஒம்பது ராகு காலங்க. அந்த நேரத்தில் தயவு செய்து யாரும் பொங்கல் வச்சிடாதீங்க. ஆறு ஆறரை டு ஏழரை ஆறரை டு ஏழரை நல்ல நேரம். அந்த டைமில் நீங்கள் பொங்கல் வச்சு சாமி கும்பிடலாம். அதே மாதிரி ஒம்போதரை டு பத்தரை நல்ல முகூர்த்த நேரம். அந்த நேரத்துலையும் நீங்கள் பொங்கல் வச்சு சாமி கும்பிடலாம். ஏழரை டு ஒம்பது ராகு காலம். அந்த நேரத்தில் தயவு செய்து யாரும் பொங்கல் வச்சிடாதீங்க. இந்த வருஷம் எல்லாருக்குமே இந்த பொங்கல் திருநாள் நல்ல சிறப்பாக அமையணும் அப்படின்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். நீங்களும் ஜனவரி பதினஞ்சாம் தேதி பொங்கலை சிறப்பாக கொண்டாடுங்க. எல்லாருக்குமே பொங்கல் தின சிறப்பு நல்வாழ்த்துக்கள். நன்றி.